திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தூய அந்தோணியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இன்று திருத்துறைப்பூண்டி காவல்துறை சார்பில் மாணவர்களுக்கு சாலை பாதுகாப்பு, சைபர் குற்றங்கள் குறித்தும் போதைப்பொருள் ஒழிப்பு குறித்தும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருத்துறைப்பூண்டி காவல் துணை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் மாணவர்களிடையே பேசுகையில், போதைப் பொருட்கள் பயன்படுத்தக்கூடாது, போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் தீமைகள் குறித்தும் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கும் எடுத்துரைக்க வேண்டும் எனவும், மாணவர்களாகிய நீங்கள் கல்வி மற்றும் ஒழுக்கத்தில் சிறந்து விளங்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். தொடர்ந்து பள்ளி படிக்கும் மாணவர்கள் இருசக்கர வாகனங்கள் ஓட்டக்கூடாது என்றும், பதினெட்டு வயது நிரம்பியவுடன் ஓட்டுநர் உரிமம் எடுத்த பிறகு இருசக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனங்கள் ஓட்டலாம் எனவும் எடுத்துரைத்தனர். தொடர்ந்து சாலை விதிகளை அனைவரும் பின்பற்ற வேண்டும். சாலை விபத்துகள் அதிக அளவில் நடைபெறுவதால் இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது தலைக்கவசம் அணிந்தும், நான்கு சக்கர வாகனத்தில் பயணிக்கும் போது சீட் பெல்ட் அணிந்து செல்ல வேண்டும் எனவும், மாணவர்களாகிய நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ளவர்களுக்கும் உறவினர்களுக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டும் எனவும் மாணவர்களுக்கு எடுத்துரைத்தனர். மேலும் சைபர் குற்றங்கள், இணையவழி குற்றங்கள் குறித்தும் மாணவர்களுக்கு விரிவாக எடுத்துரைத்தனர். சைபர் குற்றங்களால் பாதிக்கப்பட்டதாக அறிந்தால் பத்தொன்பது முப்பது என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் எனவும் டிஎஸ்பி பாஸ்கரன் மாணவர்களுக்கு விரிவாக எடுத்துரைத்தார். இந்த நிகழ்ச்சியில் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் சுப்பையன், போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் நாகராஜன், காவலர் தமிழ்வாணன் மற்றும் பள்ளி முதல்வர் விமலா கஸ்தூரி மற்றும் ஆசிரியைகள், மாணவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தெரியும்படி எழுதிருக்கணும். முன்னாடியும் பின்னாடியும் அரசாங்கம் குறிப்பிட்ட அளவுக்கு அந்த எழுத்துக்கள் வந்து தெளிவாக தெரியும்படி எழுதிருக்கணும். வேறு விதமான விதமாக அந்த நம்பர் பிளேட்னா நம்பர் பிளேட்டில் நம்பர் மட்டும் தான் இருக்கணும். தேவையில்லாத படங்களோ ஸ்டிக்கரோ அல்லது வேறு வாகனத்துடைய வடிவமைப்பு, நம்பர் பிளேட்டே பார்த்தா நிறைய பேர் வடிவமைக்கிறது வேறு மாதிரி பண்ணுவாங்க. கழுகு மாதிரி ஒரு மாதிரி வித்தியாசமாக கரைச்ச இது பண்ணி வச்சுருப்பாங்க. அது வந்து அலோவ் பண்ணக்கூடாது, அது அனுமதி கிடையாது. ஸோ அதனால் வந்து சரியான அளவு உள்ள தெளிவான நம்பர் எழுதக்கூடிய நம்பர் உள்ள நம்பரை மட்டும் எழுதணும், அதை பயன்படுத்தணும். அதை நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட, உங்கள் அண்ணன் இருந்தாருன்னா அல்லது உறவினர்.
எல்லாம் ஆனால் லீவ் விட்டதுனால நிறைய இடத்துல வந்து அங்கங்கே ஒன்று சேர்ந்து பொழுதுபோக்கினுடைய விளைவு நிறைய பேர் வந்து இந்த கஞ்சா என்ற போதைப் பொருளுக்கு அடிமையாகி அவங்க வந்து அதில் சரியாக விடுபட முடியாத சூழ்நிலை நிறைய பேர் இருக்காங்க. இப்போ படித்த அதில் வந்து சில சில மாணவர்களையும் அதை சேர்த்துக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த பழக்கத்தை வந்து அறிமுகப்படுத்தி வச்சுறது. எந்த ஒரு பழக்கமும் கற்றுக்கிறது ஈஸி, ஆனால் அதை விடுபடுறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி அந்த சாராயம் சொல்லக்கூடியது அல்லது நம்ம அரசாளிக்க ஐஎம்எஃப்எல் பாட்டில் அரசு மதுபானத்துக்கு இது எல்லாமே மாணவ செல்வங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லாத ஒன்று. உங்களுடைய நோக்கம் பூரா இப்போ வந்து ஒன்லி கல்வி மட்டும்தான். கல்வி இருந்தால் தான் நாட்டில் எங்கே வேணாலும் நீ போய் இப்போ பொழைச்சிக்கலாம். வசதி வாய்ப்பை சரியான முறையில் உங்களால் பராமரிக்க முடியாது. எந்த ஒரு பெரிய கோடீஸ்வராக இருந்தாலும் கூட அந்த கல்வி அறிவுன்னு ஒன்று இல்லைன்னா எந்த விதமான நம்ம அந்த பிஸ்னஸை வந்து சரியான பண்ண முடியாது. அனுபவம் நம்மளுக்கு எந்த விதத்துலையும் அது பலன் கொடுக்காது. ஸோ அதனால் வந்து அதான் சொல்லுவாங்க, செல்வத்தில் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலைன்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த செல்வமாக இருந்தாலும் கல்வி செல்வம் தான் பிரதானது. ஸோ அதனால தான் மாணவர்கள் நீங்கள் வந்து கல்வி கற்கணும்னு சொல்லி இப்போல்லாம் வந்து அந்த காலத்துல இருந்து ஏகப்பட்ட பள்ளிக்கூடங்கள் கவர்மெண்ட்லேயோ ப்ரைவேட்லேயோ நடந்துகிட்டு இருக்குது. இது மூலமாக பல்வேறு உன்னத நிலைகளை வளர்ச்சி அடையலாம். ஒரு இப்போ நீங்கள் இருக்கலாம், ஆசிரியராக வரலாம், மருத்துவராக வரலாம், அல்லது பொறியாளராக வரலாம். ஏன் ஒரு ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸராக, மாவட்ட ஆட்சியராகவோ அல்லது மாவட்ட காவல் கண்காணிப்பாளராகவோ போன்ற மற்றும் பல்வேறு உயர் பதவிகளை அடையணும்னா கல்வி தான் மிக முக்கியம். அப்போ அடிப்படை கல்வி நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் வந்து உங்களுக்கு மேலே வந்து சிறந்து விளங்க முடியும். ஸோ அடிப்படை கல்வி கற்கிறதுக்கு சொல்லக்கூடிய மாணவர்கள் அந்த பள்ளியினுடைய ஆசிரியர் பெருமக்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கி கொண்டு அதனை முறையாக பயன்படுத்த வேண்டும். இப்போ தாய் தந்தை, குரு யாரு? ஆசிரியர்கள், அப்புறம் தான் தெய்வம். ஸோ தெய்வம் வந்து சாமி கும்பிட்றது முக்கியம் இல்லை. அதற்கு முன்னதாக பெற்ற தாய் தந்தையை வாயை வந்து வணங்கி அவங்க சொல்கிறத கேட்டு நடக்கணும். அடுத்தபடியாக அதிகமாக இருக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு பள்ளி தான். ஸோ இந்த பள்ளியில் ஆசிரியர்கள் வந்து சொல்லித்தர்றத பாடங்கள் இல்லாத பாடங்கள் மட்டும் சொல்லித்தரதில்ல, ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து பாடத்தில் நல்லா படித்து ஒழுக்கத்தில் சரியில்லைன்னா பிரயோஜனமே இல்லை. ஸோ வந்து ஒழுக்கமும் அவசியம். அதனால் மாணவ சொல்ல நீங்கள் ஒரு நல்ல ஒழுக்கத்துடன் இருக்கணும். கல்வி கற்கிறது மட்டுமல்ல, ஒழுக்கத்தையும் சரியாக கற்று ஒரு நல்ல சிறந்த மாணவனாக விளங்கணும் என்பது தான் எங்களுடைய ஆசை. ஏதாவது ஒன்று படிக்கிறீங்க, படிக்கிற காலத்தில் வேற அதாவது பள்ளியை விட்டு சென்றவர்கள் அல்லது வேறு ஊரில் செம்ம வெட்டியை சுற்றிட்டாங்க, அவங்க கூட நீங்கள் சேரும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் பூரா வேற சேர்த்தான் போயிடுது. இதை வந்து கவனச்சிதறல்கள் ஏற்படும். அப்போ அந்த சாராயமோ அல்லது வேற ஏதாவது கஞ்சா போன்ற போதைப் பொருளை சாப்பிடுவதன் மூலமாக உங்களுடைய கவனச்சிதறல்கள் ஏற்படும். கவனச்சிதறல் ஏற்படுறதுனால என்ன ஆயிரும், படிப்பில் கவனம் செலுத்த முடியாது. உன் கூட பக்கத்துலேயே உட்காந்துருக்க மாணவரும் பின்னால் வந்து படிச்சு நல்லா பெரிய ஆகி நல்லா ஒரு மாதிரி அதிகாரி ஆயிடுவான். நீங்கள் வந்து இப்போ விட்டுட்டாங்கன்னா, ஏன்னா இந்த ப்ளஸ் தான், இந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் மூணு ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வெளியே போயிட்டீங்கன்னா ஒரு பொறியாளராகவோ ஒரு ஆசிரியர் பெருமக்களாகவோ அல்லது ஒரு ஒரு அறிவியல் விஞ்ஞானியாக கூட போகலாம். எதுவுமே இதனுடைய திருப்பு முனையே இதுதான். இந்த பேசிக் அந்த ப்ளஸ் டூவை வந்து நீ முறையாக சரியாக பண்ணிட்டீங்க, நம்பர் ஒன்னுங்கிற ஒரு ஆள் மட்டும் தான் வர முடியும், எல்லாரும் வர முடியாது. ஸோ ஆனால் அதனுடைய துறையை சிறந்து விளங்கணும், அவ்வளோதான். நல்ல மார்க் வாங்கணும். இப்போ first class super first class அந்த மாதிரி சொல்லக்கூடிய மார்க் வாங்கி பண்ண முடிய நம்பர் ஒன்று நம்மளுடைய இலக்கா இருந்தாலும் கூட நம்பர் ஒன்று எல்லாருமே ஆக முடியும். அதனால வந்து நம்ம சிறந்த மாணவனாக கல்வியில சிறந்து நல்லா படிச்சு உயர்நிலைக்கு அடையணும்னா அதுக்கான வாய்ப்புகளை பயன்படுத்திக்கணும். இப்போ வந்து இப்போ நீட்லேயே எக்ஸாம் எழுதணும்னா எழுநூத்தி இருபதுமே வாங்க முடியாது. எந்த தேர்வோ தேர்வில் வெற்றி பெற்று நம்ம அதுக்கு போகணும் அப்படிங்கிற நோக்கம் தான் இருக்கணும் இல்லையா. நம்ம வந்து எக்காலம் கொண்டு இப்போ படிப்பு தான். அது இல்லாமல் இப்போ நிறைய பேத்துக்கு ஸ்டூடெண்ட்டுக்கு எல்லாமே வந்து இது வச்சிருப்பீங்க, எல்லாமே கம்ப்யூட்டர் செல்லு கையில் வச்சிருப்பீங்க இருக்குல்ல, ஆண்ட்ராய்டு ஃபோன் உங்களுக்கு எல்லாருக்கும் மேக்ஸிமம் அதே கிடைக்கும், தேடுனியா கிடைக்கும். ஆனால் கல்வி இல்லாத பிறருடைய ஒழுக்கத்துக்கு மாறுபடக்கூடிய க விளைவிக்கக்கூடிய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய பல சிறு சில விஷயங்களும் அதில் இருக்கும். தேடினா கிடைக்கும் அதுவும். ஆனால் அதை கிடைச்சி அதை பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் பூரா அதுலேயே போயிருமே. உங்களுக்கு செல்லு பயன்படுத்திங்கன்னா ஆண்ட்ராய்டு ஃபோன்னா என்ன உங்களுக்கு சப்ஜெக்ட் இப்போ என்ன படிக்கிறதுக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே முறையாக பயன்படுத்த வேண்டும் ஒழிய தேவையில்லாதவை நம்ம அதை பார்த்து நம்மளை சீரழிச்சிக்க கூடாது. நம்ம சீரழிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸுங்களையும் போய் பார்க்க வச்சு அவங்க மூலியமாக சீரழிக்கிறது அந்த மாதிரி எதிர்க்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா நிறைய இதில் வந்து யூடியூப்லாம் பார்க்கலாம். ஸ்கூலில் வந்து பசங்கள்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து இந்த பீர் அடிக்கிற மாதிரிலாம் இது போகிறாங்க வாட்ஸ்அப்பில். அதெல்லாம் வந்து ரொம்ப தவறுதலான ஒன்று. அதே போல் படித்து முடிச்சவங்க நிறைய பேர் கேக் வெட்டுறேன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய கத்தி அருவா வச்சுட்டு பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து நம்மளுடைய ஒழுக்கத்துக்கு மாறுபாடானது. நம்ம படிக்கிற பசங்களுக்கு கேக் வெட்டணும்னா சின்னதாக ஒரு இது பிளாஸ்டிக்கில் கொடுப்பாங்க, கேக் வெட்டலாம். ஆனால் அதை வந்து ஒரு பெரிய அருவாளை வச்சோ வாழை வச்சு வெட்டி அதை காட்டுறது மூலியமாக என்ன ஆயிரும், அது வந்து ச சட்டத்துக்கு புறமான செயல். கடைசியில் அது வந்து வழக்கு அதுன்னு போயிடும். ஸோ அதனால மாணவர்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு மாணவன் சரியில்லை, அதாவது ஒரு ஊரில் இருக்கிற ஃப்ரெண்டு சரியில்லை அப்படின்னா அவனோட விலகி வந்துருங்க. அவன் செய்கிறான், அதுக்காக நம்ம அவன் கூட இருக்கணும், நம்ம ஃப்ரெண்டு தானே நினச்சிட்டு நீ போயிட்டீங்கன்னா உங்களை ஆபத்தில் மாட்டி விட்டு அவன் ஒதுங்கி ஓடிடுவான். ஒரு ஊரில் எங்கேயாவது ஒரு பிரச்சனை உள்ள கூட அந்த நபர்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஊரில் திருவிழா நடக்கும், ஒரு சின்ன கைகலப்பு நடக்கும். ஹேர் ஸ்டைல் வந்து வித்தியாசமான ஹேர் ஸ்டைல் என்னென்ன சொல்ல கேட்டீங்க இருக்கு. ஹேர் ஸ்டைலில் வந்து அவங்க லெட்டர் வர்ற மாதிரி நம்ம அவனுடைய நம்பர் வர்ற மாதிரிலாம் ஹேர் ஸ்டைல் பண்ணுறாங்க. காளான் கட்டிங், அம்பர்லா கட்டிங்லாம் கட்டுறாங்க. புரியுதா இல்லையா? ஸோ அதெல்லாம் என்னது, நம்ம ஒழுக்கத்துக்கு மாறானது, நம்ம செயல்பாட்டுக்கு மாறானது. அதெல்லாம் அதெல்லாம் தேவையில்லை. படிக்கிற மாணவனுக்கு ஹேர் ஸ்டைல் அவசியமே இல்லை. இப்போ நீங்கள் இருக்கிறது நல்லா அழகாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஹேர் ஸ்டைலே நல்லது தான். அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சைடில் பூரா மொட்டை பிடிச்சிட்டு மேலே மொத்தம் இருப்பாங்க. அந்த அதுக்கு பேர் அம்பர்லா கட்டின்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி காளான் கட்டிங் ஒரு வித்தியாசமான ஹேர் ஸ்டைல் ஒவ்வொன்றும் ஒரு பேர் சொல்லிட்டு வந்துடுவாங்க. அது வந்து கலாச்சார சீர்கேடுன்னு தான் சொல்லலாம். அதை மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து இப்போ உள்ள சூழ்நிலைக்கு என்ன உங்களுக்கு படிக்கணும், அதுக்கான முறையாக என்ன பண்ணணுமோ அதுதான். நம்ம அதிகமாக முடி இருந்தால் ஈரங்காக்கும், தலை காய்ச்சல் வரும், அல்லது வேற நோய் வர வாய்ப்பு இருக்குங்கிறதுக்காக தான் அதுக்கு ஒரு முடி ஹேர் கட் ஸ்டைல் பண்ணுறதுனா தேவையை தேவையானதை மட்டும் வச்சு படிங்க. இது அடுத்தது மிக முக்கியமான இன்னொன்று, இப்போ பெண்கள் அதனால தான் சொல்ல வரேன். இப்போ போக்சோன்னு ஒரு சட்டம் ஒன்று இருக்குது. அது என்னன்னா பதினெட்டு வயது நிரம்பாத ஒரு எந்த ஒரு பெண்ணையும் இருபத்தி ஒரு வயது நிரம்பாத எந்த ஒரு ஆணும் திருமணங்கிறது செய்யக்கூடாதுன்னு இருப்பாங்க. இப்போ அந்த பதினெட்டு வயது குறை குறைவாக இருக்கக்கூடிய பொண்ணுக்கிட்ட நீங்கள் ஏதாவது பேசி அது வந்து அந்த பொண்ணுமும் உங்களோட விருப்பத்துக்கு வந்து பேசி ரெண்டு பேரும் ஏதாவது எங்கேயாவது போய் தனியாக இருக்கிறீங்க, இல்லை வீட்டை விட்டு வெளியே போயிருக்கீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே வந்து போக்சோ அந்த பொண்ணை பொறுத்தவரைக்கும் அவர் ஹோமுக்கு அனுப்பிச்சுவாங்க, இல்லை பேரண்ட்ஸ் எடுத்துக்கிட்டா கூட்டு வச்சுருவாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த போக்சோ என்னக்கூடிய மிகப்பெரிய கொடுமையான சட்டம். அந்த சட்டத்தில் வந்து தண்டனை மட்டும்தான் கொடுப்பாங்க. சார் அந்த பொண்ணு லவ் சார், நானும் லவ் சார், அதனால நான் பண்ணிட்டேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. பதினெட்டு வயது முடியாத எந்த ஒரு பொண்ணை நீ வந்து தொட்டாலே த தப்பு, புரியுதா இல்லையா? அது பேட் டச்சுன்னு சொல்லிடுறாங்க. ஒரு தொட்டு பேசினாலோ நீங்கள் வேற ஏதாவது அத்துமீறினாலோ அல்லது முயற்சித்தாலோ அது தப்புங்கிறாங்க. ஸோ அதனால வந்து எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, பதினெட்டு வயது முடியாத நபருடன் நீ குறிப்பாக உங்களை பொறுத்த வரைக்கும் இருபத்தி வயசு முடியாமல் தேவையெல்லாம் பழகாதீங்க. ஸ்டூடெண்ட்டாக ஃப்ரெண்ட்ஸாக படிக்கலாம், படிக்கிறப்ப ஃப்ரெண்ட்ஸு ஏதாவது தெரிஞ்சவங்க கேள்வி தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அத்துமீறி ஒரு செயல்பாடு செய்யும் பொழுது அல்லது உங்க கூட வந்து வேற பாலியல் ரீதியாக ஏதாவது ஒரு உறவு இருக்கும் பொழுது அது கண்டிப்பாக உங்களை பாதிக்கும். அதை வழக்கை பொறுத்த வரைக்கும் பத்து வருஷம் தண்டனை, மினிமம் தண்டனை. நீங்கள் படித்து பன்னெண்டு ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வெளியில் போய் வேற வேலைக்கு போகலான்னு நினைக்கிறது கூட இந்த மாதிரியான போக்சோ கேஸை மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் டோட்டலாக க்ளோஸ் ஆகிடும். நான் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டேன் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க, சட்டம் ஏற்றுக்காது. அந்த ஏதாவது தவறா அந்த பொண்ணு உங்கள் மேலே விருப்பப்பட்டாலோ நீங்கள் அந்த பொண்ணு விருப்பப்பட்டாலோ அதெல்லாம் வந்து அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சிற்றின்பமாக தான். அதை வந்து பாதிப்பு உங்களுக்கு தான். பதினெட்டு வயது முடியாது எந்த ஒரு பெண்ணிடமும் அத்துமீறி பாலியல் ரீதியாகவோ வேறு எதுவாகவோ நீங்கள் அவங்க அத்துமீறி ஏதாவது செய்யும் பொழுது உங்களுக்கு தான் பிரச்சனை. அதனால் நோக்கமே படிப்பு மட்டும்தான், கல்வி மட்டும்தான். இதில் நீ படித்து பெரிய ஆள், அப்புறம் நீ பெரிய அளவில் போய் உங்களுக்கு அந்த உங்களுடைய ஸ்டேட்டஸ் அந்த மாதிரியான திருமண ஏற்பாடுகள் உங்கள் பேரண்ட்ஸே பண்ணி வைப்பாங்க, இல்லை நீங்கள் விரும்பி கூட பண்ணிக்கலாம். ஸோ அதில் தப்பு இல்லை. ஆனால் ஓட்டணும்னா நீங்கள் ஓட்டுறதுக்கு அனுமதி இல்லை. பதினெட்டு வயது முடியாத வரை ஓட்டுறதுக்கு அனுமதி இல்லை. இருசக்கர வாகனத்தை பள்ளிக்கூடத்துக்கு எடுத்து வராங்க. எங்கள் போக்குவரத்து காவல்துறை போய் சொல்லியிருக்கிறேன், யாராவது மாணவர்கள் யூனிஃபார்மில் வந்து ஹெல்மெட் போட்டு சாரி டூ வீலர் எடுத்து வந்தால் வண்டியை பிடிச்சி காவல் நிலையத்துக்கு கொண்டு வர சொல்லி அவங்க பேரண்ட்ஸை வர சொல்லி பேரண்ட்ஸுக்கு அட்வைஸ் பண்ண சொல்லியிருக்கிறான். தொடர்ந்து வந்தால் உங்கள் பேரண்ட்ஸுக்கு ஃபைன் போடுற மாதிரி, அவங்க தான் பெனால்ட்டி கட்டுற மாதிரி வரும். அதனால் அதை மனசை வச்சுக்க, யாருமே இருசக்கர வாகனம் ஓட்டக்கூடாது. உங்கள் வீட்டில் யாராவது ஓட்டுற மாதிரி இருந்தால் அவங்க ஹெல்மெட் போட்டு ஓட்ட சொல்லி சொல்லுங்கள் வயதானவர்களை. அடுத்தபடியாக வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்பர் பிளேட்டு தெளிவாக எழுதியிருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் மாணவர்களை பொறுத்தவரைக்கும் நீங்கள் அந்த போதைப் பொருளுக்கு எதுவும் ஆளாகக்கூடாது. உங்கள் வீட்டு பக்கத்தில் வேறு யாராவது போதைப் பொருள் சாப்பிட்றாங்க, இல்லை ரோட்டில் போகும்போது தண்ணி அடிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா நீங்கள் காவல் நிலையத்துக்கு தகவல் சொல்லுங்கள், நாங்கள் அதை சரி பண்ணிடுறோம். அது அதே போல் எங்கேயாவது கஞ்சா விற்கிறாங்க அல்லது ஏதாவது பொருள் விற்கிறாங்க அப்படின்னா, போதைப் பொருள் விற்கிறாங்கன்னா எங்களுக்கு தகவல் சொல்லுங்கள். உங்களோட சொல்லக்கூடிய உங்களுடைய பேரை ரகசியமாக வச்சுக்கிறோம். அதை நம்ம சொல்லிட்டா நம்ம தகராறு பண்ணுவோன்னே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். அதுக்கு நாங்கள் முழு பொறுப்பு ஏற்றுக்கிறோம். ஸோ உங்கள் பேர் உங்கள் ஆல்ரெடி உங்கள் டீச்சர்ஸ்ட்ட ஹெட்மாஸ்டர் சொல்லிடுங்க. நாங்கள் அதை எந்த ஊரில் எந்த இடத்துல இது மாதிரி கஞ்சாவோ வேறு போதைப் பொருட்கள் ஏதாவது விற்கிறாங்களோ அதை நம்ம நாங்கள் சரியாக முதல்ல கண்காணித்து நடவடிக்கை எடுக்கிறோம். அடுத்து பெண்கள்கிட்ட சீன்றது, அதாவது அதாவது ரொம்ப இதாக பண்ணுறாங்க சார், அந்த ஊரில் போனால் பொம்பளை கிண்டல் வேலி பண்ணுறாங்க அப்படின்னாலுமே அது முறையாக நடவடிக்கை எடுக்கலாம். நீங்களும் அதே போல் அந்த ஏது பெண்கள்கிட்ட எந்த விதமான பழக்கங்களை வைத்துக்கொள்ள வேண்டாம். நண்பர்கள் ரீதியாக இருந்தால் போதுமானது. தேவையில்லாமல் அத்துமீறி எதுவும் செய்ய வேண்டாம். அடுத்தபடியாக சாலை போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்க சொல்லி உங்கள் பேரண்ட்ஸோட நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட போய் நீங்கள் சொன்னால் தான் அவங்க கடைபிடிப்பாங்க. வாகனத்தை வந்து இப்போ இங்கே போட்டிருப்பாங்க. வாகனத்தில் வந்து இருசக்கர வாகனத்தில் போனால் முன்னால் உட்காந்து போகிறவங்க பின்னால் உட்காந்து போகிறவங்க ரெண்டு பேருமே ஹெல்மெட் போட்டு போகணும் அப்படின்னு இருப்பாங்க. காரை ஓட்டி போகிறவங்க வந்து சீட் பெல்ட் போட்டு போகணும் போனா இருக்கு. இதெல்லாம் வந்து உயிரிழப்பை தடுக்கிறதுக்கு தான் அந்த மாதிரியான இதெல்லாம் செய்யறது. அதுக்கு அடுத்தபடியாக என்னென்னா, குடி போதையில் வாகனத்தை ஓட்டுறது, போதையை போட்டுக்கிட்டு வண்டியை ஓட்டி போகிறது, அதனால் விபத்து ஏற்படும், அது உயிரிழப்பு ஏற்படும். அடுத்தபடியாக ஒரு டாடா ஏசி மாதிரி வண்டி இருக்கும். பற்றி கிராமத்தில் பற்றி ஏதோ ஒரு பெரிய காரியம் இறந்து போனாங்கன்னா அதுக்கு வந்து ஒரு இருபது பேர்த்த வண்டி ஏற்றி கொண்டு போவாங்க. அந்த வாகனம் ஏதாவது வந்து லோடு தாங்காமல் டேர்னிங் திரும்பும்போது கமுந்துச்சுன்னா நிறைய உயிரிழப்பு ஏற்படும். அதனால தான் அது ஏற்றக்கூடாதுன்னு சொல்கிறது. அது அது வந்து லோடு ஏற்றுறது, அது ஒன்லி பாரம் ஏற்றுறது தான், மூட்டைகள் வேறு ஏதாவது ஏற்றி போகிறது தான். அந்த இதில் அதுதான் சின்ன ஒழிய எக்காரணம் கொண்டும் அந்த ஆட்கள் ஏற்றி போகக்கூடாது. அது ஓவர் லோடு, அதிகமான அளவுக்கு அதிகமான லோடு எடுத்தோம்னா அதுவுமே வந்து அந்த லோடு இருக்கு அப்படின்னா சிக்னலை பார்த்துட்டு சிக்னலில் ரெட்டு இருந்துச்சுனாக்கா வண்டி நிறுத்திடணும். சிக்னலில் வந்து க்ரீன் வந்ததுக்கப்புறம் தான் வண்டி போகணுமே ஒழிய எக்காரணம் கொண்டும் சிக்னல் இல்லா போ போட்டிருக்கும் போது, அதாவது ரெட் சிக்னல் இருக்கும்போது வண்டி வாகனம் ஓட்டக்கூடாது. அப்படி போகும்போது ஆல்ரெடி ஏற்கனவே கிளியர் பண்ணி வச்சிருப்பாங்க, அந்த வண்டி வேகமாக தட்டிட்டு போயிடும். அப்போ நீங்கள் விபத்து ஏற்பட்டு காயங்கள் வந்தாலுமே பாதிப்பு உங்களுக்கு தான். ஆனால் அவங்களுக்கு வந்து சிக்னல் கொடுத்துருக்காங்க, நீ மீறி அத்து மீறி போகிற, அப்போ அது வந்து. அடுத்தபடியாக செல்போன் ஓட்டிகிட்டே வண்டி ஓட்டி போகிறது. பார்த்தீங்கன்னா காதில் ஒரு பக்கம் செல்போனை வச்சுக்கிட்டு இப்படியே பார்க்குறது. அவன் என்ன பேசுகிறான்னா அவனுடைய மூடு போனால் அங்கே யார் எதிர்த்தா பேசுகிறாங்கன்னா அவங்களுடைய மூடாக தான் இருக்கும். அப்போ எங்கே போகிறான் வர்றாங்க தெரியாது, இப்பாடு போயிடுவான், எதிர்த்தாப்புல ஒரு வண்டி வரும், விபத்தாயிரும். ஸோ அதனால செல்போன் பண்ணிட்டு போகக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப வேகமாக அதிவேகமாக கவனக்குறையாக வண்டி ஓட்டி போகக்கூடாது. அந்த ரெட் லைட் ஜம்பிங் சொல்லக்கூடியது, சிக்னலை மீறி போகக்கூடாதுங்கிறது. ஆக ஆறு விதமான இருக்கும். ஆட்கள் ஏற்றி போகிறது, வாகனத்தில் ஆள் ஏற்றி போகிறது, வேகமாக வண்டி அதை டேஞ்சரஸ் டிரைவிங் சொல்லக்கூடியது, அல்லது ட்ரங்க் அண்ட் டிரைவிங் குடிப்போகிற வண்டி ஓட்டுறது, செல்ஃபோன் டிரைவிங் சொல்லக்கூடியது, அதே போல் அதான் ரெட் லைட் ஜம்பிங், அந்த கேரிங் மோர் பர்சன்டேஜ், இந்த ஆறு விதமான இது இருக்குது. இந்த ஆறு விதத்துலையும் விபத்து ஏற்படும், உயிரிழப்பு ஏற்படும். அப்படி பண்ணும்போது உங்கள் நீங்கள் பிற்காலத்தை சொல்கிறேன், லைசன்ஸ் வாங்கி வண்டி ஓட்டினாலும் உங்கள் லைசன்ஸ் இந்த மாதிரி விபத்து ஏற்பட்டுச்சுன்னா லைசன்ஸை ரத்து பண்ணிடுவாங்க. பல ரத்து பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் மறுபடியும் வண்டி ஓட்ட முடியாது. அதனால் இந்த மாதிரி காரணங்களால் விபத்து ஏற்படுது. அப்படி விபத்து ஏற்படாமல் இருக்கணும்.